என் மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் இந்த குருவி படத்துல அவர் ஒரு பில்டிங்ல இருந்து இன்னொரு ட்ரெயினுக்குள்ள தாவுவார்ல இருபத்தி ஆறு தேர்தல்ங்கிறது பனையூர்ல இருந்து டைரக்டா கோட்டைக்கு தாவுறது நினைச்சிட்டு இருக்காங்க போராடுற அத்தனை பேத்தையும் கூப்பிட்டு வச்சு பனையூர்ல வச்சு மீட்டிங் போடலாம் ஆனா ஓட்டு போடுறதுக்கு ரோட்டுக்கு தப்பா போகணும் ஓட்டு போறவங்க இனிமேல் என்ன பண்ணணும் இங்க இருந்து பஸ் புடிச்சு பனையூர் போங்க அங்க வாக்கு பெட்டி இருக்கும் அங்க போய் வாக்கு செலுத்திட்டு வந்துருங்க வேலை முடிஞ்சது இதெல்லாம் கூட கொடுமை நேற்று ஒரு நேஷனல் மீடியா அப்படியே பிரஸ் மீட் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க அந்த நேஷனல் மீடியா காரு கழுத்துல போய் துண்ட போடுறது அங்க போய் டிவி கே டிவி கே சரி கொள்கை என்ன டிவி கே இன்ஸ்டாகிராம் பக்கம் போகவே முடியலங்கிற அளவுக்கு ஒன்னு நகத்தி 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 இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு நடிகர்கள் பின்னாடி போகாதீங்க மதுபானம் குடிக்காதீங்கன்னு கொண்டு வந்த ஒரு இடத்துல இருந்து திருப்பி ரசிகர் கூட்டம் ஒரு திரை கவர்ச்சியை மட்டுமே வச்சு அரசியல் செஞ்சிட முடியும் அப்படிங்கறத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் நம்புறேன் இவங்க இன்னும் நம்ம பேசுற ஒவ்வொரு வீடியோக்கு கீழே ஒவ்வொரு புகைப்படத்துக்கு கீழே நாங்க தான் வருவோம் டிவிக்கு ஏதாவது வரும் டிவிக்கு ஏதாவது வரும் இன்னைக்கு நான் ஒரு சவால் விடா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சியை விட டிவிக்கு ஒரு ஓட்டு அதிகமா எடுத்து காட்டுங்க சவால்டா இது பாத்தரலாம் ஒரு சின்ன கதை ஒரு குட்டி கதை ஒரு வட மாநிலத்திலிருந்து பஞ்சம் பிழைக்கிறக்காக ஒரு குடும்பம் தமிழ்நாடுங்கிற ஊருக்கு வருது அந்த தமிழ்நாடுங்கிற ஊருக்கு வந்ததை அந்த குடும்பம் வந்து இங்க ஒரு வேலை பிடிச்சிட்டாங்க அந்த வேலை பிடிச்சத பார்த்ததுக்கு அப்புறம் அங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு மளிகை கடை இவன் போறான் சம்பாதிக்கிறான் வந்து நம்ம கிட்ட மளிகை பொருள் வாங்குறான்னு சொல்லிட்டு அந்த மளிகை கடைக்கார அண்ணாச்சி என்ன பண்றாரு ரேஷன் கடையிலிருந்து இலவசமான அரிசியை வாங்கிட்டு வந்து அதை பாலிஷ் போட்டு அவனுக்கு ஒரு ரெண்டு ரூபாய்க்கு நமக்கு லாபம் கிடைக்குமான்னு வித்துறாரு இவன் என்ன பண்றா உடனே அவன் ஊர்ல இருக்கிற ஆளு கூப்பிட்டு அரே நம்மள இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டான் ரெண்டு ரூபாய்க்கு அரிசி தரான்னு வா அப்படின்னு கூப்பிடுறா அவன் இன்னொரு குடும்பத்தையும் கூப்பிட்டு வரான் அப்படியே ஒவ்வொருத்தரா வர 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 இவனுக்கு ஒரு கம்பெனில வேலை இருக்கு வரவனுக்கு ஒரு கம்பெனியில வேலை வேணும்ல அகையால அவன் என்ன பண்றான் அவர் ரோட்ல இந்த முக்கில் இந்த டீ கடை கட்டியெல்லாம் இங்கே முக்கு கலாச்சாரம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இந்த கட்டட வேலைகளுக்கு போறவங்க அங்கே ஒரு மேஸ்திரி வராரு இவனை கூப்பிட்டு போனால் ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுக்கணும் இவனை கூட்டிட்டு போனால் அறநூறுபா கொடுத்தா போதும் அப்படின்னு அந்த மேஸ்திரி என்ன பண்றாரு இங்கே இருந்து இந்த மண்ணுக்கும் இந்த நிலத்துக்கும் சொந்தக்காரனாக இருக்கிறவனை ஒதுக்கி விட்டுட்டு அந்த வடமாநிலத்துலேருந்து வந்தவனா ஒரு அறநூறுரூவா கூலிக்காக வேலைக்கு இழுத்துட்டு போயிடுறான் ஒரு நானூறுபா லாபத்துக்காக அங்கே வேலைக்கு கூட்டிகிட்டு போன இடத்துல அங்கே இருக்கிற இன்ஜினியர் பார்க்கறாரு நம்ம ஒரு மேஸ்திரி வச்சு அந்த மேஸ்திரிக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரேட் கொடுத்து அத அவன் ஒரு அறநூறு ரூபா வேலைக்கு அவனுக்கு கொடுத்து நானூறு ரூபா ப்ராஃபிட் எடுக்கிறானு நம்ம ஏன் இவனையும் டேரக்டா வச்சு வேலை செய்யக்கூடாது சரி அப்ப அந்த மேஸ்திரி விட்டுட்டு இவரு டேரெக்டா வடமாநிலக்காரன்னு வேலைக்கு எடுத்து சம்பளம் கொடுத்து கூட வச்சுக்கிறாரு இப்படியே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஒருத்தர் மாறி ஒருத்தர் லாபம் லாபம் லாபம்னு வேலை கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிச்சை முத கொண்டு முதற்கொண்டு வடமாநிலத்துக்காரன் தான் இருக்கான் ஏ உங்க சொந்த ஊர்ல வேலைக்கு போகல படிக்கல சட்டையும் கிழிச்சிட்டு பேண்டி கிழிச்சுட்டு ரோட்ல போய் உட்காந்து அம்மா

கொடுத்தோம் நாங்க அப்படி என்னதான் உங்களுக்கு சொல்லித் தரல அப்படின்னு கேட்டு வந்துருவாங்க அப்படி இல்லைன்னா அதையும் மீறி அதையும் விட்டுட்டு இப்ப விட்ட மாதிரி ஏதாவது நடிகர்களை கொண்டு வந்து குறுக்கால விட்டுருவாங்க இவங்க இன்னும் நம்ம பேசுற ஒவ்வொரு வீடியோக்கு கீழேயும் ஒவ்வொரு புகைப்படத்துக்கு கீழேயும் நாங்க தான் வருவோம் டிவிக்கு ஏதாவது வரும் டிவிக்கு ஏதாவது வரும் இன்னைக்கு நான் ஒரு சவால் வரண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாம் தமிழர் கட்சியை விட டிவிக்கு ஒரு ஓட்டு அதிகமா எடுத்து காட்டுங்க பாத்திரலாம் சவால் பாத்தர் இதே இதோடு இருங்க இருபத்தாறு நம்மளுதுதான் தமிழ்நாடு நம்மளுதுதான் இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்